டியர் ஃப்ரெண்ட்ஸ், ஏற்ற சமயத்தில் கொடுக்கப்படும் வார்த்தையானது வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம் என்று வேதம் சொல்கிறது. ஒருவேளை இப்பொழுது பேசப்போகிற வார்த்தையானது நீங்கள் இருந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையிலிருந்து உங்களை பாதுகாக்க உதவியாக இருக்கும் என்பதில் மாற்றமில்லை. சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் பார்க்கிறோம். கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார் என்று வேதம் சொல்கிறது. ஒருவேளை தீங்கின் மத்தியில், சோர்வின் மத்தியில், வியாகுலத்தின் மத்தியில் நீங்கள் இருப்பீர்களானால் எல்லா தீங்கும் உங்களை விட்டு விலகி போகுவதற்கும் தீங்குகளை மேற்கொள்வதற்கும் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். சங்கீதம் நாற்பத்தி ஒன்று இரண்டு இவ்வாறாய் கூறுகிறது. கர்த்தர் அவனை பாதுகாத்து அவனை உயிரோடே வைப்பார், பூமியில் அவன் பாக்கியவானாய் இருப்பான். அவன் சத்துருக்களின் இஷ்டத்திற்கு நீர் அவனை ஒப்புக்கொடீர் என்று வேதம் சொல்கிறது. உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற காரியங்களுக்காக கர்த்தர் உங்களை அந்த சூழ்நிலையில் உங்களை ஒப்புக் கொடுக்கவே மாட்டார். அதிலிருந்து தேவன் உங்களை பாதுகாப்பார் என்பதுதான் உண்மை. தேவன் உங்களை எல்லாவற்றிலிருந்து விலக்கி, குறிப்பாய் உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற உங்கள் சத்ருவின் கரத்திலிருந்து உங்களை விலக்கி கர்த்தர் பாதுகாப்பார். நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம், தைரியமாயிருங்க. எல்லா சத்ருவின் கிரியைகளையும் கர்த்தர் அழிப்பார். உங்களுக்கு விரோதமாய் கிரியை செய்கிற எல்லா மனிதர்களின் வல்லமைகளையும் கர்த்தர் அழித்து, நீங்கள் உண்மை உள்ளவர்கள், நீங்கள் நிரபராதி என்பதை கர்த்தர் உங்களுக்கு உங்களோடு இருந்து உங்களுக்கு உறுதி செய்வார். அது மட்டுமல்லாமல் நீங்கள் கர்த்தருடைய பிள்ளை என்பதில் அறிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு கர்த்தர் உங்கள் வாழ்க்கையின் சூழ்நிலைகளை மாற்ற அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். சங்கீதம் தொண்ணூற்றி ஏழு பத்து இவ்வாறாய் கூறுகிறது. கர்த்தரில் அன்பு கூறுகிறவர்களே, தீமையை வெறுத்து விடுங்கள். அவர் தம்முடைய பரிசுத்தவான்களின் ஆத்துமாக்களை காப்பாற்றி துன்மார்க்கரின் கைக்கு அவர்களை தப்புவிக்கிறார். எப்போ நம்ம தீமையை வெறுத்து விடுகிறோமோ அப்பொழுது தேவன் நமக்கு துணையாக இருக்கிறார். தம்முடைய பரிசுத்தவான்களின் ஆத்துமாக்களை கர்த்தர் காப்பாற்றுவார், துன்மார்க்கரின் கைக்கு அவர்களை தப்புவிப்பார் என்று வேதம் சொல்கிறது. எந்த துன்மார்க்கரின் கரங்களிலும் நீங்கள் வீழ்ந்து விடாதபடிக்கு கர்த்தர் உங்களை பாதுகாத்து நிறைவாய் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.